OH cinema நேயர்களுக்கு வணக்கம். சச்சின் திரைப்படம் விஜய் கதாநாயகனாக நடித்து மக்களால் விரும்பி பார்க்கப்பட்ட திரைப்படம் அப்படின்றது. அந்த சச்சின் திரைப்படத்துக்கு பின்னாடி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு. இந்த சச்சின்ற ஒரு கதையை வந்து ஜான் மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரனுடைய மகன், அவர் கதையை எழுதிட்டார். விஜய்கிட்ட போய் கதையை சொல்லிட்டாரு. விஜய் கதையை கேட்டார். கதையை கேட்டோன்னே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டாரு. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கலைப்புலி தானு, ஜெனீலியா கதாநாயகி, கல்லூரி காதல் கதை, இப்போ பொயட்டிக்கான லவ் சப்ஜெக்ட் அப்படின்னு. படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் ஜீவா. ஜீவாட்ட இப்போ ஜான் மகேந்திரன் போய் சொல்லிட்டாரு, ஜீவா ஒரு விஷயம், இப்போ நம்ம பண்ண போகிற கதை என்னன்றதை இப்போ நான் ஃபுல்லாகவே கதையை சொல்கிறேன், கதையை ஃபுல்லாக கேளுங்க அப்படின்னு. கதையை ஃபுல்லாக கேட்டாப்புல ஜீவா வந்து ஒளிப்பதிவாளர் ஜீவா வந்து கதையை கேட்டு கதை ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, நல்லா பண்ணலாமே அப்படின்ற மாதிரி. இல்லை விஜய் சார்ட்டையும் இந்த கதையை சொன்னால் விஜய் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, ஜெனிலியாட்ட அந்த கதையை சொன்னால் ரொம்ப பிடிச்சிருச்சு, தானு சார்ட்ட கதையை சொன்னால் தானு சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, படம் நல்லாயிருக்கும், மக்களுக்கு பிடிக்கும், இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் இந்த கதையை வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டாங்க. இதை வந்து ஒரு ஹில் ஸ்டேஷனில் தான் நம்ம ஷூட் பண்ண போகிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, படம் ஃபுல்லாகவே ஹில் ஸ்டேஷன் கதை அப்படின்றதுனால, கல்லூரி காதல் கதை அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால, இளமை தவழக்கூடிய காட்சிகள் அப்படின்றதுனால படம் ஃபுல்லாகவே ஒரு மிஸ்ட்ரி எஃபெக்ட்லேயே இருக்கணும். அப்படி பனி படலம், அப்படி பனி போர்வை மூடின்னு இருக்குல்ல, அப்படி இருக்கணும். அப்படியே மிஸ்ட்டு அங்கங்கே மிஸ்ட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த பேட்டர்னில் தான் அந்த கதையை வந்து நம்ம படமாக்க போகிறோம். அதனால படம் ஃபுல்லாகவே அந்த மிஸ்ட்ரி எஃபெக்ட், அப்படி a film of mystery effect அப்படின்ற மாதிரி வர்றது மாதிரி நீங்கள் உங்கள் ஒளிப்பதிவு விஷயங்கள்ல பார்த்துக்குங்க அப்படின்னு. அப்போ பார்த்துங்க, ஜீவா இன்னைக்கு இல்லை, ஜீவா இறந்துட்டாரு. அப்போ ஜீவா வந்து எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அந்த படத்தில் பண்ணியிருக்காரு அப்படின்றத வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே அந்த மிஸ்ட்ரி எஃபெக்ட் படம் ஃபுல்லாகவே இருக்கும். அப்படி பனிப்போர்வை அங்கங்கே மூடிக்கிட்டு, பனிப்படலம் அங்கங்கே ட்ராவல் பண்ணிக்கிட்டு அப்படின்றது மாதிரி ஒன்று இருக்கும். இதை தாண்டி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான மேட்ரு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போய் ஊட்டிக்கு போயிட்டாரு லொக்கேஷன் பார்க்கறதுக்காக ஜான் மகேந்திரன். ஜான் மகேந்திரன் அங்கே போய் ஊட்டியை பார்த்தாரு, தொட்டபெட்டா அங்கே தான் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா. அதெல்லாம் இது பண்ணிட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு வரும்போது அங்கே வந்து ஒரு காலேஜ் செட்டு போடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க தொட்டபெட்டால. காலேஜ், ஏன்னா படம் ஃபுல்லாகவே காலேஜ் வரதானே, கல்லூரி காதல் காட்சிகள் தானே, பிகினிங்லேருந்து கிளைமேக்ஸ் வர கல்லூரியை சுற்றி நடக்கக்கூடிய கதை தானே. கல்லூரி மாணவனாக இவர் அங்கே போய் ஜெனிலியாவை அங்கே சந்தித்து படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சி வர காலேஜையும் காலேஜுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதியிலையும் நடக்கக்கூடிய கதை தானே. அப்போ college is the central character in the film. அப்படி வரும்போது காலேஜ் செட்டு ஒன்று போட்டுறது அப்படின்னு சொல்லி தோட்டா தரணி அவரை கூப்பிட்டு போயிட்டு காலேஜ் செட்டை போடுறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவரை போய் காமிச்சு அப்படின்னு போது தோட்டா தரணி சொல்லியிருக்காரு, அதாவது ஆக்சுவலாக நம்ம ஷூட் பண்ணுறது வந்து கம்ப்ளீட்டாக வின்டர் சீசன், குளிர் இருக்குன்றது ஒன்று, மழை பெய்யும். மழை பெஞ்சு அப்படி இப்படி இப்போ மழை பெஞ்சா இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு மழை அப்படிலாம் வந்து அப்படின்னா இந்த செட்டு போட்டு மழை பெஞ்சுன்னா செட்டு ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும், செட்டே காலி ஆயிரும், அப்போ இடிஞ்சு விழுந்துரும். அப்படி வரும்போது நம்ம இப்போ எத்தனையோ எவ்வளோ ரூபா லட்சக்கணக்கான ரூபா போட்டு செலவழிச்சு செட்டை போட்டு ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும் சார். படம் ஃபுல்லாகவே வரக்கூடிய காலேஜ் இது இருக்கு. அந்த காலேஜ் வந்து சும்மா ஒரு பாடல் காட்சினா பரவாயில்ல, 2 நாள் 3 நாள் பிக்சரைஸ் பண்ணிட்டு முடிச்சுட்டு இறக்கிட்டு போயிடலாம். இது படம் ஃபுல்லாகவே இருக்கணும், ஃபுல் ஷெட்யூலு. 50 நாள் ஷூட் பண்ணால் 50 நாளும் அந்த செட்டு இருக்கணும். அது மழை இதாச்சுன்னா மழை பெஞ்சு டேமேஜ் ஆயிரும். அதனால அது வந்து இங்கே ஷூட் பண்ணுறதுன்றது சரிப்பட்டு வராது, இங்கே செட்டப் போட்டு அப்படின்றது. அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணி சென்னையில் செட்டப் போட்டுடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி, நீங்கள் இந்த சச்சின் படம் பார்த்துருக்கீங்களா? உண்மையாகவே நான் சச்சின் படம் பார்க்கும்போது எனக்கு உண்மையாகவே தெரியவே தெரியாது. சச்சின் படம் பார்க்கும்போது நான் என்ன நினச்சேன்னா, ஊட்டியில் வந்து உண்மையாகவே தொட்டப்பட்டால போய் அங்கே காலேஜே இருக்குன்னு நினச்சேன் நான். உண்மையாகவே அங்கே ஏதோ ஒரு காலேஜ் பில்டிங் இருக்குது, அதை வந்து படத்தில் வந்து அந்த காலேஜ் பில்டிங்கில் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் இதை தாண்டி காலேஜ் செட்டு போட, அப்படி ஒரு காலேஜ் அங்கே கிடையாது. காலேஜ் செட்டு போடலாம்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அங்கே செட்டே போடலைங்க. அந்த செட்டு வந்து சென்னையில் போட்டிருக்காங்க. சென்னையில் வந்து கேம்பகோலா பில்டிங் இருக்குல்ல, கிண்டியில் ஸ்பிக்கு பில்டிங்க்கு எதிர அங்கே வந்து கேம்பகோலா மைதானம் இருக்குல்ல, அந்த கிரவுண்டில் தோட்டாதரணி போட்டிருக்காரு. ஊட்டியில் இருக்கக்கூடிய கல்லூரி செட்டை இங்கே போட்டுட்டு அதைத்தான் ஊட்டி காலேஜ்னு நம்ம காமிச்சோம். நீங்கள் ஊட்டி காலேஜ்னா அது பிறகு இன்னொரு விஷயம் இருக்குது, வெறும் காலேஜை காமிக்கிற பெருசு கிடையாது. ஊட்டின்னா அந்த அட்மாஸ்பியரை காமிக்கணும்ல. அந்த காலேஜுக்கு முன்னாடி ஊட்டியில் செடி கொடி மரங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், அப்படி அந்த பேட்டர்ன் இருக்குல்ல, குன்று, சின்ன சின்ன மலைகள், குன்று, அந்த சின்ன சின்ன மலை அப்படி மேடு பள்ளம் மேடு பள்ளம் அப்படி இருக்கும்ல, அது மேலே செடி கொடி செடி கொடிகள் இதெல்லாம் வளர்ந்து அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. ஊட்டியில் இருக்கக்கூடிய செடிகள் கொடிகள் அந்த பேட்டர்ன் இருக்கணும். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய செடி கொடியை காமிக்கக்கூடாது. ஊட்டியில் இருக்கிறது அங்கே இருக்க பூச்செடிகள்லேருந்து இல்லாமல் வேற பூச்செடிகள் இருக்கும், அதை கண் முன்னாடி கொண்டு வரணும். அந்த சின்ன சின்ன மேடுகள் பள்ளங்கள் குன்றுகள் இதெல்லாம் தோட்டத்தண்ணி வந்து ஆக்சுவலாக அங்கே போட்டிருக்காரு கேம்பகோலாவில். அந்த காலேஜுக்கு முன்னாடியே காலேஜையே கொண்டு வந்து அது ஒரு காலேஜுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சூழல் அட்மாஸ்பியர் அப்படின்றதெல்லாம் கிரியேட் பண்ணி அப்படின்னு நான் உண்மையாகவே இதை வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் படித்தேன். நான் இந்த தகவல்களை நான் அசந்துட்டேன். என்னையா இது, இப்படி ஒரு மேட்ரா? அது வந்து ஆக்சுவலாக தொட்டப்பட்டாலேயே இல்லையா, ஊட்டிலேயே கிடையாதா? அது ஆக்சுவலாக சென்னையில் போட்ட செட்டா? அது படத்தை பார்க்கும்போது நமக்கு ஒன்றுமே தெரியல, அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க ஊட்டி அட்மாஸ்பியரு. இதில் ஜீவானுடைய இதை அப்படியே மிஸ்ட்டு அதையும் கொண்டு வாங்க. மிஸ்ட்டு சென்னையில் கொளுத்துற வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. இதில் வந்து மிஸ்ட்டு படம் ஃபுல்லாகவே. இதில் இன்னொரு ஆச்சரியமான ஒரு மேட்ரு இருக்குது. என்னென்னா, நுங்கம்பாக்கத்தில் வில்ஸுன்னு சொல்லிட்டு ரெடிமேடு துணியெல்லாம் விற்கக்கூடிய கடை. அதை வந்து என்ன சொல்றாருன்னா, ஜான் மகேந்திரன் சொல்றாரு, இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல வெளிநாடுகளில் வாழக்கூடிய மனிதர்கள் இந்தியர்கள் இருக்காங்களே, இப்போ சென்னையில் இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து ஐரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு போய் அங்கே வந்து குளிர் நிறையா இருக்கும்ல, அப்படி இருக்குதுன்னா இந்த வில்ஸு கடையில் வந்து அந்த வின்டர் கிளாத்துன்னு ஒன்று, குளிர்காலத்துக்கு போடக்கூடிய ஆடைகள், அதை வாங்கிட்டு போவாங்களாம். யூரோப்புக்கு போகும்போது வாங்கிட்டு போய் அங்கே போட்டுக்கிடுவாங்க. அப்படி இப்படின்னு. இல்லாட்டி இங்கேருந்து டூரிஸ்டாக போகிறவங்க கூட அப்படிங்களேன், ஏன்னா வெளிநாட்டுலன்னா வெளிநாட்டில் அங்கேயே கூட இருக்கும். இங்கேருந்து டூரிஸ்டாக போயிட்டு அங்கே வர்றவங்க அப்படின்னா இங்கேருந்து போகும்போதே இங்கே வந்து கிட்டத்தட்ட இந்த வில்ஸுன்ற அந்த கடையில் வந்து வாங்கிட்டு போவாங்களாம். அது அந்த கடை வந்து இவருக்கு நல்லா தெரியும் போல இருக்கு ஜான் மகேந்திரனுக்கு. அதனால அந்த கடைக்கு போய் ஊட்டியில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் எந்த பேட்டர்ன் ட்ரெஸ்ஸுகளை போடுவாங்க குளிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதகதப்பாக இருக்கக்கூடிய உள்ளன் கிளாத் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த கடையில் போய் ஆக்சுவலாக ஜான் மகேந்திரன் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு வந்து விஜய்கிட்ட கொடுத்து, இந்த ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் போடுங்க, இந்த பேண்ட்டை போடுங்க, இந்த ஜீன்ஸை போடுங்க, இந்த சட்டையை போடுங்க, இந்த மஃப்ளரை தலையில் சுற்றுங்க, இந்த சொட்டரை உங்களுக்கு மேலே போட்டுங்கன்னு. இங்கே என்னென்னா வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு, இதில் வந்து வின்டர் கிளாத்து அதை போட்டு ஊட்டியில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு போடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே இதெல்லாம் அதை என்ன ஜான் மகேந்திரன் சொல்றாரு, விஜய் வந்து வேர்த்து ஒழுகிட்டு இருக்கும் விஜய் முகத்தில் இங்கே இருக்கக்கூடிய வெயில்னால, அவரை கொண்டு போய் நைட் எஃபெக்ட் சீனு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளன் கிளாத்தை போட்டு அதுக்கு மேலே ஸ்வெட்டர்லாம் போட்டு கம்ஃபர்டர் இதெல்லாம் போட்டு தலப்பா இதெல்லாம் போட்டு மஃப்ளர்லாம் சுற்றி அப்படின்ற மாதிரி சீனு. இதில் விஜய் வந்து எப்படி நடிக்கிறதுன்றது இதை விட என்னன்னா, அதில் அந்த கணப்புன்றாங்கல்ல, கணப்பு வந்து தீ எரிஞ்சிட்டே இருக்கும், நம்ம குளிர் காய்ப்போம்ல, அதில் விஜய் குளிர் காயறது வேற, அப்படி நடுங்கிக்கிட்டே இந்த எஃபெக்ட் குளிரில் நடக்கிறாராம், எடுக்கிறது சென்னையில் வெயிலில், இப்படிலாம் சீனு இப்படியெல்லாம் எடுத்திருக்காங்க. இதை நான் படிக்கும்போது எனக்கு வந்து அப்படி ஒரு மாதிரி சுவாரஸ்யமாக இருக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே. ஜீவாட்ட வந்து மிஸ்ட்ரி எஃபெக்ட்னு சொல்லிட்டு கொண்டு வரணும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணது ஜான் மகேந்திரன். அப்புறம் தோட்டா தரணிக்கிட்ட சொல்லி சென்னையிலேயே வந்து கல்லூரி செட்டை போட்டு ஊட்டி அட்மாஸ்பியரே தொட்டபெட்டா அட்மாஸ்பியரே இங்கே கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு வந்து வின்டர் ட்ரெஸ் அப்படின்ற முறையில் வந்து குளிர்காலத்துக்கு அணிய வேண்டிய ஆடைகள் அதெல்லாம் வாங்கி, என்ன சொல்ல போனால் விஜய் இதை போட்டு போனால் விஜய் வந்து இதாக என்ன சார் இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்கே சார் வாங்குறீங்க, அசத்தல் ட்ரெஸ்ஸாக இருக்குது எல்லாமே, இது எங்கே வாங்குறீங்க உண்மையாகவே? இல்லை நுங்கம்பாக்கத்தில் மாதிரி வில்ஸ்னு ஒரு கடை இருக்குது, அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன், இந்த இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அந்த வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸில் ஷூட் பண்ண பிறகுன்னு இருக்குல்ல, அது சில ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிக்கிட்டு விஜய் அதுக்குரிய பணத்தை கொடுத்துட்டாரு, இது எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, இதை நான் வந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போட்டுக்கிறேன்னா அதை அப்படியே சும்மா எடுத்துகிட்டு போய் கிடையாது. அந்த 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 ட்ரெஸ்ஸுக்குள்ளே பணம் என்ன இருக்கோ அந்த பணத்தை வந்து ப்ரொடியூசர் அவர் அப்போவே ஸ்பாட்லேயே பே பண்ணிட்டாராம். அதை வந்து இப்போ அமௌண்ட்டை பே பண்ணிட்டு தான் அவர் எடுத்துகிட்டு போனார் அப்படின்ற மாதிரி ஜான் மகேந்திரன் வந்து அந்த நேர்காணல்ல சொல்லியிருக்காரு. அப்படி ரொம்ப அதனால இப்போ யோசிச்சு பார்த்தா சச்சின் திரைப்படம் திரைக்கு வந்து எத்தனையோ வருஷங்கள் ஆகிப்போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு சச்சின் திரைப்படத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட அருமையான சுவாரஸ்யமான ரசிக்கக்கூடிய பல சம்பவங்கள் இருக்கின்றன அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.